அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துகள். கடந்த ஆண்டு என்பதை வரவு செலவு கணக்கு பார்க்கின்ற நேரம். சென்றதை மறந்துவிடு, வருவதை நினைத்துவிடு. கடந்த காலத்தை பற்றி யோசித்து அதை திருத்திக் கொள்ள வாய்ப்பே இல்லை. வரும் காலம் மட்டும்தான் நிச்சயம். அதைவிட நிச்சயம் நிகழ்காலம் மட்டும்தான். ஆகவே நிகழ்காலத்தில் நாம் வாழ்வோம். ஒரு கதை சொல்லலான்னு பார்க்குறேன் இன்னைக்கு. ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி இருந்தார். அவர் நிறைய போர்கள் செஞ்சு சோர்ந்து போய் மன அமைதிக்காக ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு காலம் வந்துச்சு அவருக்கு. நிறைய வெற்றிகளை பார்த்தாச்சு. அப்போது தன்னுடைய அமைச்சர்கிட்ட சொன்னார், அமைதியை பற்றி நாம் நிறைய பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது மக்களிடத்தில். அதுக்காக என்ன பண்ணலான்னா, அமைதிங்கிற தலைப்பில் ஒரு ஓவிய போட்டி வைக்கலாம். மிகச்சிறந்த ஓவியத்தை யார் வரைகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல பரிசு கொடுக்கலாம்னு சொல்லி மந்திரிகிட்ட சொன்னாராமா. மந்திரியும் அதே போல் அறிவித்தார். எல்லா ஓவியர்களும் தலை சார்ந்த ஓவியர்கள்லாம் வந்து எல்லாரும் புறா வெண்புறா பறப்பதைப் போல் இந்த பெரிய அமைதியான அலைகளில்லாத கடல் படத்தை வரைஞ்சாங்க. ஏரியில் நீரோடைகளை வரைஞ்சாங்க. மலர்களை வரைந்தார்கள், மலர் வனங்களையும் வரைஞ்சாங்க. இப்படி விதவிதமாக தூங்கும் குழந்தை, பாலூட்டும் தாய், இப்படியெல்லாம் நிறைய வரைஞ்சாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வந்தார் ராஜா. அப்போ ஒரு ஓவியம் மட்டும் வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து ஆர்ப்பரிக்கும் நீரோட்டம் அப்படியே அருவி கொட்டுது. பெரிய நீர்வீழ்ச்சி, புகை மண்டலத்தோடு அப்படி அருவி கொட்டிகிட்டு இருக்கு. பின்புலத்தில் வந்து மிகப்பெரிய மழை பொழியுது, இடி இடிக்குது, மின்னல் வருது. இதெல்லாம் அந்த காட்சியில் இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சிக்கு கீழே ஒரு மரமும் இருக்குது. இதைத்தான் அந்த ஓவியர் வரைஞ்சிருந்தார். அப்போ மன்னருக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு. நம்ம அமைதியை பற்றி ஒரு ஓவியம் வரேன்னு சொன்னால் இந்த ஓவியர் என்ன இப்படி ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்காரு? ஒரு நீர்வீழ்ச்சி, ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சி, இடியும் மின்னலும் மழையும் பேரோசையை அமைதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு என்ன புத்தி பேதலித்து போய்விட்டதா என்று அந்த ஓவியரை அழைத்து கேட்டார். அப்போ அந்த ஓவியர் சொன்னார், அரசே, அந்த மரத்தில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு, கவனித்து பாருங்கன்னு சொன்னார். அப்போது தான் மன்னர் உற்று பார்த்தார். பார்த்தபோது ஒரு சின்ன அழகிய குருவி கூடு தன் குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டி கொண்டிருப்பதை போன்ற ஒரு காட்சியை வரைஞ்சி வச்சிருந்தார். அப்போ மன்னர் கேட்டார், இதுக்கு என்ன பொருள் பொதிந்து நீங்கள் வரைந்தீர்கள் என்று கேட்டபோது, அமைதியான சூழலில் வாழ்கிறது பெரிய அமைதி கிடையாது. நிறைய போராட்டங்கள், பேரோசைகள், இடியும் மின்னலும் மழையும் துன்பங்களும் துயரங்களும், வாழ்க்கையில் எல்லையில்லாத தொல்லைகளுக்கு நடுவே அமைதியாக யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அமைதியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்று பெயர். இந்த குருவி தன் குஞ்சுகளோடு இவ்வளவு பெரிய சுற்றுச்சூழலும் பேரோசையின் நடுவே அது தன்னுடைய வாழ்க்கையை அமைதியாக வாழ்கிறது அல்லவா? எனவே எனக்கு அதுதான் அமைதியாகப்பட்டது என்று அந்த ஓவியர் சொன்னபோது அரசர் மகிழ்ந்து போனார், அகமகிழ்ந்து போனார். அவருக்கு மிகப்பெரிய பரிசுகள் எல்லாம் கொடுத்து அந்த ஓவியத்தை வாங்கி தன்னுடைய படுக்கறையில் மாட்டி வைத்துக் கொண்டாராம். அப்படி வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருக்குமே துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது, தொல்லைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. இந்த வாழ்க்கை முன் எப்போதையும் விட இப்போது நிறைய சவால்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம அதை தான் பார்க்குறோம். எனக்கு இப்போது இருக்கின்ற அனுபவத்தில் கடந்து வந்த காலத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் சென்ற ஆண்டை விட வருகின்ற ஆண்டு இன்னும் சவால் நிறைந்ததாக, இன்னும் நிறைய தொல்லைகள், துன்பங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் இதெல்லாம் நாம் நேரிட வேண்டியிருக்கு. ஆனால் அதற்காக நாம் சோர்ந்து போகக்கூடாது. பாரதி சொன்னது போல, இருள் என்பது குறைந்த ஒளி. இருட்டை பார்த்து பயப்படக்கூடாது. அது ஒளி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஆக்கப்பூர்வமான பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம வாழ்க்கையை பார்க்கணும் இல்லையா? ஆகவே வாழ்க்கை என்பது எப்போதுமே வரம் தான். அதை துன்பமாகவும் சாபமாகவும் நினைக்க ஆரம்பித்தோம்னா ஒரு நொடி கூட நாம் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆகவே இந்த வாழ்க்கை ஒரு வரம் என்று நம்புவோம். இருள் என்பது குறைந்த ஒளி என்ற பாரதியின் வாக்கை ஒவ்வொருவரும் அன்றாடம் மனதில் இருத்தி வைத்துக் கொள்வோம். எல்லோரையும் அன்பு செய்வோம். அன்பு ஒன்றுதான் இறுதி வழி. ஏனென்றால் எல்லாம் மரித்து போனாலும் கடைசி ஒரு மனிதன் இருக்கும் வரை அன்பு உயிரோடு வாழும் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.